கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தெய்வ ஜனங்களே, பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய கரத்திலே கொடுத்திருக்கிற பரிசுத்த வேதாகமத்தில் கடைசி புத்தகமாகிய வெளிப்படுத்தின சுவிசேஷத்தை குறித்து ஒரு சின்ன விளக்க உரையை நாம் பார்க்கலாம். அதாவது அதன் ஆசிரியர் யார், எந்த சூழலில் எழுதப்பட்டது, அதனுடைய நோக்கம் என்ன, அதன் உள்நோக்கம் உள்ளடக்கம் என்ன, என்னென்ன அடையாளங்கள் வெளிப்படுத்தின சுவிசேஷத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது, எண்களினுடைய அடையாளங்கள் என்ன, அதாவது 7 என்று சொல்லப்பட்டிருக்கிற எண்ணுக்குரிய அடையாளம் என்ன, இப்படிப்பட்ட காரியங்கள் கிறிஸ்தவர்களுடைய துன்ப நாட்களிலே, தேவனுடைய பிள்ளைகளுக்கு வருகிற துன்பத்தின் நாட்களிலே கொடுக்கப்பட்டிருக்கிற அடையாளம் என்ன, புறஜாதியினர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அடையாளம் என்ன என்று சொல்லி மேலோட்டமாக நாம் பார்க்கலாம். இந்த வெளிப்படுத்தின சுவிசேஷ புத்தகத்தை எழுதின ஆசிரியர் அவர்கள் தம்மை யோவான் என்று குறிப்பிடுகிறார். அதாவது முதலாவது அதிகாரம் 1வது வசனத்தில் வெளிப்படுத்தின சுவிசேஷத்திலே, 4வது அதிகாரம் 9வது வசனத்தில், 22வது அதிகாரம் 8வது வசனத்திலே தாம் ஒரு அப்போஸ்தலன் என்றோ இயேசு கிறிஸ்துவினுடைய சீடர் என்றோ அவர் தம்மை பற்றி எங்கும் கூறிக்கொள்ளவில்லை. மொழிநடை அல்லது இலக்கணம், இறையியல் மற்றும் அதனுடைய கருத்துக்கள் ஆகியவற்றை ஆராய்ந்து பார்த்தால் இது 4ஆம் நற்செய்தியை எழுதிய ஆசிரியரால் எழுதப்பட்டிருக்க இயலாது என்பது புலனாகுகிறது, வெளிப்படுத்துகிறது. தொடக்க காலத்தில் இருந்தே கிறிஸ்தவ எழுத்தாளர்கள் இந்நூலின் ஆசிரியர் அப்போஸ்தலனாகிய யோவானே என்று கூறி வந்திருப்பது உண்மை. எனினும் அது அச்சான்றானது அடிப்படையில் பார்க்கும்போது இந்நூலாசிரியர் யோவான் என்னும் பெயருடைய தொடக்க கால மூப்பர் ஒருவராய் இருந்திருக்க வேண்டும் என்று சொல்வதே முறையாக தான் தெரிகிறது. இதனுடைய சூழலும் நோக்கமும் எப்படி இருக்கிறது, எந்த சூழலில் எழுதப்பட்டது? இந்த நூல் எழுதப்பட்ட காலத்தில் கிறிஸ்தவர்கள் மிக கொடிய துன்பங்களுக்கு இலக்காகி இருந்தார்கள். மிக போராட்டம் நிறைந்த வாழ்க்கையில் காணப்பட்டார்கள். அதாவது அந்த நாட்களிலே அது நீரோவின் காலம் என்று, அதாவது கிபி 54 முதல் 68 வரை என சிலர் கூறுகின்றனர். ஆனால் டோலமியின் காலமாக இருக்கலாம் என்று, அதாவது கிபி 89 96 வரை இருக்கும் என கூறுவதே ஏற்புடையதாக தெரிகிறது. ரோம அதிகாரிகள் அரச வணக்கத்தை பரப்பிய நேரத்தில் ரோம பேரரசர் சீசரை வணங்க மறுக்கும் எல்லா கிறிஸ்தவர்களையும் வேறறுத்தனர். அவர்களை மிகவும் துன்புறுத்தினர், அவர்களை கொடுமைப்படுத்தினர், அடிமைகளாக வைத்தனர், மரணத்திற்கு ஒப்பு கொடுத்தனர். இந்த நிலையில்தான் இதன் ஆசிரியர் பத்மு தீவிலிருந்து இதை எழுதியிருக்க வேண்டும். இதனுடைய உள்ளடக்கம், இதை நாம் படிக்கின்ற ஒவ்வொரு தேவ ஜனங்களும் கிறிஸ்தவ வாழ்க்கையிலே துணிச்சலோடு காணப்பட வேண்டும் என்பதும், அரசாங்கம் கொண்டு வருகிற வழிபாட்டு முறைகளை எதிர்த்து நிற்க வேண்டும் என்பதை வெளிப்படுத்துகிறது. அதாவது கடவுளுக்கும் சாத்தானுக்கும் இடையிலான இறுதி போர் விரைவில் வர இருக்கிறது. சாத்தான் கிறிஸ்துவின் சீஷர்களுக்கு எதிராக பல துன்பங்களை இன்னும் அதிகப்படுத்துவான். அதனால் கிறிஸ்தவர்கள் சாகும் வரை, மரணிக்கும் வரை உறுதியோடு இருக்க வேண்டும் என்று வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது தேவ ஜனங்களுக்கு அழிவு வராது என்பதுதான் இதனுடைய நம்பிக்கை வார்த்தைகளாய் காணப்படுகிறது. கிறிஸ்து இயேசு வரும் பொழுது நிச்சயம் மரித்தவர்கள் வெற்றி பெற்றுக் கொள்வார்கள், உயிரோடு எழும்புவார்கள். அப்போது துன்மார்க்கர்கள், மிகவும் கொடியவர்கள் என்றென்றைக்கும் அழிக்கப்படுவார்கள், பாதாளத்தில் சாத்தானோடு தள்ளப்படுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. தேவனுடைய மக்களோ நிலையான வாழ்க்கை, நித்திய வாழ்க்கையை தேவனோடு பெற்றுக்கொண்டு அவரோடு கூட வாழுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் இதில் கொடுக்கப்பட்டிருக்க ஒவ்வொரு அடையாளங்களை நாம் பார்க்கலாம். அதனுடைய கருத்து என்னவென்று நாம் நேரடியாக தெரிந்து கொள்ளலாம். அதாவது இந்நூலில் பற்பல அடையாளங்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. காட்சிகள் மூலமாகவோ செய்திகள் மூலமாகவோ சொல்லப்பட்டிருக்கின்றன. 7 என்னும் எண் 52 முறை இடம்பெற்றிருக்கிறது. இது முழுமையை குறிக்கும் எண். ஒருவேளை இது கடவுளையும் உலகையும் உள்ளடக்கும் எண்ணாக இருக்கலாம். ஏனெனில் 3 என்னும் எண் கடவுளை குறிக்கிறதா இருக்கிறது, 4 என்னும் எண் உலகை குறிக்கிறதா இருக்கிறது. இவ்வாறு அனைத்தையும் உள்ளடக்கிய முழுமையை குறிக்கின்ற எண்ணாக 7 என்பது கருதப்பட்டு கொண்டிருக்கிறது. மேலும் 10, 1000 என்பவையும் முழுமையை குறிப்பவையாகவே இருக்கின்றது. 144 என்னும் எண்ணும், 12,000 என்னும் எண்ணும், 1,44,000 என்னும் எண்ணும் திருச்சபையை குறித்து வெளிப்படுத்துகின்றது. 7 என்னும் முழுமையின் பாதியான 3.5 என்னும் எதை பயன்படுத்துகிறது என்றால், இன்னும் எத்தனை ஆண்டுகளுக்கு துன்பங்கள் வெளிப்படும், உபத்திரவங்கள் காணப்படும் என்பதை அறுதியிட்டு கூற முடியாது என இதன் ஆசிரியர் யோவான் சுட்டிக்காட்டியிருக்கிறார். கிறிஸ்தவர்களின் துன்பத்திற்கு அடையாளமாக இருப்பது 7 முத்திரைகள், ஆதியாகமம் 7வது அதிகாரம் 8வது அதிகாரம். 7 எக்காலங்கள், ஆதியாகமம், மன்னிக்க வேண்டும், வெளிப்படுத்துதல் 8வது அதிகாரம் 9வது அதிகாரம் மற்றும் 7 கிண்ணங்கள், வெளிப்படுத்துதல் 16வது அதிகாரம்.
துன்புறுத்துவோருக்கு, தேவ பிள்ளைகளை ஒடுக்குவோர்களுக்கு அடையாளமாக கொடுக்கப்பட்டிருக்கிற சின்னங்கள் என்ன என்பதை பார்க்கலாமா? மிருகம் வெளிப்படுத்துதல் 13வது அதிகாரத்திலே, வேசி வெளிப்படுத்துதல் 17வது அதிகாரத்திலே, பாபிலோன் வெளிப்படுத்துதல் 18வது அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இது தேவனுக்கு விரோதமான ஜனங்களுக்கு அடையாளமாக வைக்கப்பட்டிருக்கிறது. இங்கு பாபிலோன் என்று சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையானது தேவ ஜனங்களுக்கு விரோதமாய் அப்பொழுது எழும்ப போகிற ரோம பேரரசுக்கு எதிராக அடைமொழியாக கொடுக்கப்பட்டிருக்கிற வார்த்தை, அடையாளமாக கொடுக்கப்பட்டிருக்கிற வார்த்தை. இயேசுவை இந்த வெளிப்படுத்துதல் புத்தகத்தில் குரு, எல்லாவற்றிற்கும் மேலானவர் என்று 1வது அதிகாரம் 12வது வசனத்திலிருந்து 16வது வசனம் வரையிலும், சிங்கம் என்றும் 5வது அதிகாரம் 5வது வசனத்திலும், ஆட்டுக்குட்டி என்றும் 5வது அதிகாரம் 6வது வசனத்திலும், குழந்தை என்றும் 12வது அதிகாரம் 5வது வசனத்திலும், மணமகன் மணவாளன் என்றும் 22வது அதிகாரம் 12வது வசனத்திலும், விண்மீன் என்று 21வது அதிகாரம் 13வது வசனத்திலும், 22வது அதிகாரம் 16வது வசனத்திலும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அவரை குறித்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. கதிரவனை சூரியனை ஆடையாக உடுத்திய பெண் என்று 12வது அதிகாரம் 1ஆம் வசனத்தில் இருந்து 16வது வசனம் வரையிலும் புதிய இஸ்ரவேலாகிய திருச்சபையை குறித்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. நன்றி. கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.